Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஹேர் டை வீடியோ உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மழை காலத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் ரெகுலராக வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த ஹேர் டை வீடியோ லைவாக தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த ஹேரில் எவ்வளோ நரமுடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இதை ரொம்ப சூப்பராக ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், நம்மளோட ஹேரில் ரொம்ப சூப்பராக நம்ம கருகருன்னு கருமையாக நம்ம மாற்றிடலாம். ஒரே ஒரு டைம் ஒன் யூஸ், ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலான பூவை, ஒரே ஒரு பூவை வச்சு தான் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு 4 பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். நான் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில் எல்லா வீடியோக்களுமே நேச்சுரலாக தான் நான் போட்டிருக்கேன். எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத தான் நான் நேச்சுரலான ஹேர் டை வீடியோ தான் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலுக்கு தேங்காய்லாம் பயன்படுத்துவோம். இப்போ கொஞ்சமாக நமக்கு தேங்காய் தேவைப்படுற மாதிரி இருந்தால் நம்ம ஒரு தேங்காயை உடச்சிட்டு மீதி வேஸ்ட்டாக போயிடும். உடச்சி வச்சோம்னா பூஞ்சான் பிடிச்ச மாதிரி ஆகிடும், கருகருன்னு ஆகிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் மஞ்சள் கலராக வலுவழுப்பு தன்மை இல்லாமல் நம்ம சூப்பராக உடச்ச போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பாக வைக்கிறது ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியவே அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக தேங்காயை நல்லா கழுவிடுங்க. சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டு தொடச்சி தேங்காயை கமுத்தி வச்சுடுங்க. திருப்பி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கெடாது. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு 2-3 டைம் நம்ம சீப்பு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நிறைய அழுக்குகள்லாம் படிஞ்சிருக்கும். கையே வைக்காமல், கைகள் வலிக்காமல், ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணாமல் நம்ம சூப்பராக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 4 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனி சீப்பு பயன்படுத்தும் போது நம்ம ஹேருக்கு பொடுகு பிரச்சனை வராமலும் இருக்கும். இப்போ நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு போடுற லிக்யூடாக இருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் சரி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த சீப்பை அந்த சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் விட்டுருங்க. பாருங்கள், கையே வைக்காமல் நான் அந்த சீப்பை வச்சு தான் தள்ளி காமிக்கிறேன். அந்த சீப்பில் இருந்த அழுக்குகள்லாம் எவ்வளோ சூப்பராக அந்த தண்ணியில் கலந்து வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் கையே வைக்க தேவையில்ல, ப்ரெஷ்ஷும் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்காமல் கைகள் வலிக்காமல் சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், தண்ணியிலேயே சூப்பராக அந்த சீப்பில் இருந்த அழுக்குகள் எல்லாமே தண்ணியில் வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம எந்த ஒரு நம்ம கையே வைக்க தேவையில்ல, நம்ம தண்ணி மட்டும் ஊற்றி அதில் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி சீப்பை வச்சாலே போதும், பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். புதுசாக வாங்கின சீப்பு எப்படி இருக்குமோ அது போல் நல்லா பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வாரம் ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட சீப்புகளை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு புது சீப்பு போல் பளபளன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலம் இல்லையா, அதனால் வத்தி குச்சிலாம் நம்ம ஒரு சமையலுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு பத்துனாலும் சரி, இல்லை பூஜை அறையில் பயன்படுத்தினாலும் சரி, அந்த தீக்குச்சி உறையாது. அதில் இருந்த மருந்துகள்லாம் கீழே கொட்டிடும், நமுத்து போயிடும். அந்த மாதிரிலாம் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உறையாமல் எப்படி சூப்பராக உறையிறதுக்கு இந்த மாதிரி பவுடர் கொஞ்சமாக ரெண்டு சைட்லேயும் பூசி விட்டுட்டு நீங்கள் பத்துனீங்கன்னா நல்லா சூப்பராக பத்திய வந்துடும். அந்த குச்சி நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு தீப்பெட்டி பாக்ஸில் கொஞ்சமாக இந்த மாதிரி அரிசி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த தீக்குச்சியும் நமுத்து போகாமல் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் தான். இந்த தீப்பெட்டியில் நீங்கள் வெளியில் வைக்காமல் ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது காற்று பட்டு நமுத்து போகாமலும் இருக்கும் மழை காலத்தில். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்க செயினாக இருந்தாலும் சரி, கவரிங் செயினாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணோம்னா அது வந்து அழுக்குப்பட்டு ஆயில் பசெல்லாம் பட்டு கருப்பாக மாறிடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா அதுக்கு பாலிஷ் போடுறதுக்கு ரொம்ப அதிகமாக அமௌண்ட்டு கேட்பாங்க. நம்ம வீட்லேயே எப்படி சூப்பராக புதுசு போல் அந்த அழுக்குகள்லாம் நீக்கிறது அப்படின்னா, ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துகிட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இந்த செயினில் தக்காளி போட்டு நல்லா வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு அந்த ஆயில் பசையும் போயிடும். செயினும் நல்லா புதுசு போல் பல பலன்னு மின்னும். பாருங்கள், நான் லைட்டாக தான் உங்களுக்கு தொட்டு காமிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக நல்லா மஞ்சள் கலராக எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதில் இருக்க ஆயில் பசையும் வந்துடுச்சு. அந்த கருப்புகள்லாம் நீங்கி நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம கடைகளில் கொடுத்து அது பாலிஷ் போடணும், மெருகு போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நமக்கு காசும் மிச்சமாகும். ஒரே ஒரு தக்காளியும் 1/4 ஸ்பூன் மஞ்சளும் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை நார்மல் தண்ணியில் நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எப்போதுமே தங்க நகைகளாகட்டும் கவரிங் நகைகளாகட்டும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதை கழட்டி நம்ம வைக்கும்போது அதை வந்து நார்மல் வாஷ் பண்ணி காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் பாக்ஸ் அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே நம்ம நகைகளை வைக்கும்போது நகைகள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாதுகாப்பாக எந்த ஒரு கருப்பும் இல்லாமல் அழுக்குகள் படியாமல் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல லாங் லைஃப் நமக்கு வரும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சு. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, துணி காய வைக்கிற கிளிப்பில் இப்படி ஒரு டிப்ஸா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோட்டோவுக்கெலாம் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்லாம் கவலைப்பட தேவையில்லை. இந்த ரெண்டே ரெண்டு கிளிப் இருந்தால் போதும். நமக்கு பிடிச்ச ஃபோட்டோவை நம்ம எங்கே வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு ரெண்டு கிளிப்பு வச்சு நம்ம எந்த இடத்துல டேபிளில் எங்கே வச்சாலும் சரி, நம்ம கிச்சன் மேடையில் வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கே வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபோட்டோவை வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் நகர்த்தியும் வச்சுக்கலாம். இந்த துணிக்காய வைக்கிற கிளிப்பு நமக்கு ஒரு ஸ்டாண்டாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிளிப் மேலே டபுள் சைட் டேப் ஒட்டி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக டபுள் சைட் டேப்பு எடுத்து கட் பண்ணி கிளிப்பு சைடில் நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. இதை வந்து உங்களோட கிச்சன் வாலில் நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. இது எதுக்கு நம்ம இப்படி ஒட்டுறோம் அப்படின்னா, நம்ம கிச்சனில் சமையல் பண்ணிகிட்ருப்போம், டக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு பொருள் தேடிட்டு இருக்கும்போது இருக்காது. அந்த பொருள் நம்ம மறுபடியும் வாங்க போகும்போது மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த சீட்டை நம்ம அந்த கிளிப்பில் நம்ம எழுதி ஒட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி, நார்மல் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன டம்ளரில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும், பெரிய டம்ளர் தண்ணிலாம் தேவையில்லை. இப்போ இது நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இதில் ஒரு முக்கியமான பொருள்கள்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஹேர் டைக்கு தேவையான பொருள்லாம் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லோருக்குமே சின்னவங்க பெரியவங்க நிறைய முடி வந்துடுது, இளநரை வந்துடுது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை வந்து பயன்படுத்தலாம். தலையில் புண்கள் இருக்கிறவங்க, கொப்பளம் வர்றவங்க, அரிப்புத்தன்மை இருக்கிறவங்க அவங்களாம் வந்து இந்த ஹேர் பேக்கை, இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும்போதும் அந்த புண்கள், அரிப்பு இதெல்லாம் எதுவுமே வராது. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் சங்குப்பூ ஆட் பண்ணியிருக்கேன். நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட்டு நான் சங்குப்பூ ஹேர் டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து செம்பருத்தி பூ ஒரு 5 போட்டிருக்கேன். கொய்யா இலை ஒரு 5 பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும், அப்போ தான் கலர் வந்து நல்லா திக்காக கிடைக்கும். பாருங்கள், ஒரு பர்பிள் கலர் வந்துடுச்சு. நம்ம இந்த சங்குப்பூ வந்து நல்லா வந்து இந்த சங்குப்பூ கலர் வந்து நல்லா மாறி ஒயிட்டாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான், லோ ஃப்ளேமில் அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஆஃப் லெமன் போட்டுக்கோங்க. கற்றாழை 1 இன்ச்சு அளவு கட் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆஃப் டம்ளராக சுண்டி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு முக்கியமாக இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் அப்படின்னா, இது கூட நான் வந்து ஒரு அயன் கடாய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அயன் கடாய் தான் எடுத்துக்கணும். அயன் கடாயில் நான் நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கொதிக்கும் போதே அந்த நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பவுடராக இருக்கும்போது இந்த டைமில் கடாயில் உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி 3 ஸ்பூன் அளவு நான் நெல்லிக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அளவுகள்லாம் கிடையாது, அவங்க உங்களோட ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணியை போட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கலக்காதீங்க. ஹேர் டே நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது எந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அப்ளை பண்ணுவோமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கலந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கலக்கும் போதே நல்ல ஒரு பிளாக் கலர் வரும். 4 மணி நேரம் வச்சுருந்தா போதும். ஆனால் வந்து நம்ம ஓவர் நைட்டு வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கடாய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுடுங்க. மார்னிங் நம்ம எழுந்து பார்க்கலாம். மீதம் இருக்க தண்ணியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. காலையில் வந்து இந்த ஹேர் பேக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா இந்த தண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கிறோம். இப்போ மார்னிங் எழுந்து பார்க்கலாம். மார்னிங் பாருங்கள், நான் எழுந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக நல்லா கருகருன்னு இருந்தது. இப்போ இந்த ஹேர் பேக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் லைவாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஹேரில் அப்ளை பண்ணி நல்லா வந்து வகுடு வகுடாக நல்லா பிரித்து எடுத்து நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. மொதல் நாளே, நாளைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே நார்மல் வாஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஹேரில் எந்த ஒரு ஆயில் பசையும் இல்லாத இருக்கும்போது தான் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணணும். ஹேரில் பாருங்கள் எவ்வளோ நரை முடி வெள்ளை முடி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் எந்த ஒரு ஆயில் பசையும் இல்லாத இருக்கும்போது இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
மாதத்தில் 2 டைம் யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு ஹேர் பேக்கும் நீங்கள் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக போட்டுட்டு வரும்போது தான் ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு டைம் சொன்னீங்க, ஒரு டைம் போட்டோம் போயிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லாதீங்க. எதுவுமே வந்து ஒரு டைம்னா மாதத்தில் 2 டைம், 15 நாள் ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணிட்டு வரும்போது, தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உடனே ரிசல்ட்டு கிடைக்கணுங்கிறதுக்கு இது கெமிக்கல் ஹேர் டை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேச்சுரலான ஹேர் டை. அதனால் நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது தான் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருந்தது, அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வெது வெதுப்பான தண்ணியில் பாருங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1/2 அன் ஹவர் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ண ஹேர் தான் நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. ஒன் டைமில் கண்டிப்பாக வராது. நாங்கள் தொடர்ச்சியாக இதை பண்ணிட்டு வரனால தான் இந்த மாதிரி நல்லா மாற்றம் கிடைக்கிது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கைகளில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கைகள்லாம் வந்து கருப்பாக பிடிச்சிக்கும். பாருங்கள், நான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டேன், அப்போவுமே என்னோடய கைகளில் நகங்கள்லாம் பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.